ஃபுல் ஓப்பனு. ரைட்ல வண்டி நிக்குதான்னு பாக்கணும்.
ஆஹா என்னடா இடம் அது? ஆஹா
ஒரு ஷா
Marked a vehicle.
ஏய் முன்னாடி பாடுறா, டிராப்டா, அப்படியே முன்னாடி டிராப்டா. அந்த பக்கம் தான் ஜோன் போட போறாங்கன்னு அர்த்தம். டிராப் அங்க தானே வருது.
நோண்டியோட எடுத்து போப் போற.
டேய்
வண்டி இங்கிட்டு போன வீட்டுக்கு.
Marked a location.
எங்கடா இருக்காங்க? எனிமையை பார்த்து அடிங்கப்பா.
No.
ஏய் ஒன்பது பேர் தான்டா இருக்காங்க.
சோனு தான்டா, இருடா கவர்ல இருடா.
இன்னும் ஏழு பேர் இருக்காங்க.
ஏழுல ரெண்டு பேர் ரெண்டு பேர் முன்னாடி இருக்காங்க. அப்பயும் ஓயல நீ அதான் சொல்றேன்.
நான் அடிச்ச வாரத்துக்கு ஆளே காணுமேடா.
Watch out! Marked a location.
Sir நான் மண்டையிலேயே.
On my way. Help!
Revive revive. எட்டி தான் பார்த்து அடிச்சிட்டான். சும்மாண்டி இது இருந்தா போடுறா, டோக்கன் இருந்தா போடுற, ஒரு போலீஸ் ஸ்டேஷன் வாங்கிக்கிறேன்.
Thank you.
ஏய் முத்துமாண்டி டோக்கன் போடுறா. இல்லையா? ம். ஏய் முத்துமாண்டி டோக்கன் குடுறா. டோக்கன் இருந்தா குடுறா.
ஹலோ
டோக்கன்ரா டோக்கன்ரா.
சார் வணக்கம். இங்க புட்டிக்காடு இருக்கு, புட்டிக்காடு.
இங்க கடை இல்ல, கடை கடை இல்ல இல்ல கடை இல்ல.
ஆ.
மார்க் அட்டாக் செய்.
ஜோன பாடுறா தம்பி. முத வந்து மலைக்கு வா முத. அது பிரச்சனை இல்ல, நீ முத மலைக்கு வா. அது ஒரு செத்த வண்டி, அதையும் தூக்கிட்டு வர்றியாடா. பின்னாடி பாக்கணும் முத. இப்ப ஒத்தையில எவனும் வர்றவன் இருப்பான்.
Help!
இருந்து அடிக்கிறான் அவன்.
ஏய் என் ஏய் மார்க்கே தெரியலையேடா முத்துப்பாண்டி.
Watch out! Thank you.
மார்க்கே தெரியலடா.
பின்னாடி கவர்ல இரு. ஜோனுக்குள்ள தானே இருக்க, கவர்ல இரு.
Watch out!
கரெக்டா. பின்னாடி யார் ஆளு? பின்னாடி பாரு. இந்த பக்கம் மார்க் வச்சாரு. வர்றியா?
வண்டி வருதுடா, வண்டி வருது.
Help!
போடுப்பா அவனை. சூப்பர் அடி. ஏய் வெஸ்டே இல்லையா? ஐயோ, மறுபடியும் ஒரு ஸ்மோக்க போடுங்க, காப்பாத்துங்க. அடிக்கிறாங்க பாரு. அந்த ரெண்டு பேரும் தான் team.
Thank you. Help!
அடிச்சான்டா. ஐயோ நான் என்னடா பண்றேன்? என்கிட்ட வெஸ்டே இல்லடா. எம்டி பாடிடா. எம்டி பிரியாணி மாதிரி எம்டி பாடிடா. இவனை லூட் அடிச்சா தான்டா உண்டு.
Thank you.
ஏய், அந்த வீட்டுக்கு வெளியில நிக்கிறான்டா. எனக்கு ரைட்ல இருந்தது யாரு? முக ரைட்ல இருந்து ஒருத்தன் அடிக்கிறான், ஞாபகம் வச்சுக்கோ. லெஃப்ட்ல ஒருத்தன் அடிக்கிறான், அவனை பாரு ராஜா. முத அவனை விடு. முன்னாடி எங்கடா போகாத. இல்லடா தள்ளிட்டாடா இருக்காங்க. முன்னாடி போகாதடா. ஒருத்தன் இங்கிட்டு இருக்கான், ஒருத்தன் லெஃப்ட்ல இருக்கான். ரெண்டு பேரும் தனித்தனி. இந்தா
Help!
லெஃப்ட்ல ஒருத்தன் இருக்கான் பாரு.
Help!
இங்கா லெஃப்ட்ல அங்க படுத்திருக்கான்டா. இலை இங்க படுத்திருக்கான்டா, இங்க படுத்திருக்கான்டா.
Watch out!
இல்லை, ஒரு ஆள் ரிவைவ் பண்ணிக்கிட்டேன்டா. மேட்ச் பாரா, நீ மேட்சை முதல்ல வாட்ச் பண்றா.
Thank you.
ஏய் ஒருத்தன் இங்க படுத்திருக்கான்.
Marked a location.
ஏலே
இல்லை போட்டாங்க.
தெரியல தெரியலன்னு சொல்லிட்டே இருக்கேன் நான். ஓப்பன்ல அங்க படுத்திருக்கான்டா மரத்துக்கு கீழே. இந்த அரிக்கான் பாரு, அற அவனை. அவர் கரெக்டா அடிக்கிறாரு. ஒருத்த காலி, இன்னொருத்த மா கீழே கீழே மரத்துல கீழே ஒருத்தர் வர்றான்டா.
Defend the mark.
Mark attack செய்.
அவனை விடாத, அவனை விடாதடா. எங்கடா திரும்புற பைத்தியக்கார மாதிரி? திரும்புடா அங்கிட்டு.
Defend the mark.
என்னடா ரீலோடு பண்ணு, ரீலோடு பண்ணு, ரீலோடு பண்ணு. எல்லா கண்ணையும் முதல்ல ரீலோடு பண்ணு. ட்ரிங்க போடு. நான் இங்கிட்டலாம் வரமாட்டேன், அங்கேயே தான் இருப்பேன். சோனுக்குள்ள மாட்டிக்கிட்டான்டா. டேய் சேக்க விட்டு வெளியே வர்றான்டா. அறா தம்பி. அவ்வளவுதான்.
Victory belongs to us.
ரெண்டு சிம்பல் காட்டுது. இங்கிட்டு லெஃப்ட் ஒண்ணு, ரைட் ஒண்ணு காட்டுது. ஒரே இடத்துல இருக்கான் எல்லாரும் ரெண்டு பேரும்.
Victory belongs to us. We are number one.
அவன் முதல்லயே அங்க போயிட்டான்.